திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கொடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கொடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரித்துக்குரியவர்களே, இந்த நாட்களிலே நாம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஏற்ற தேவனுடைய வார்த்தைகளை பல மணி நேரம் காத்திருந்து ஜெபித்து நாம் பெற்றுக் கொடுத்து வருகிறோம். அநேக ஜனங்கள் தினந்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்த்து வருகிறீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து நம்முடைய ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நாம் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய ஜெபம் நம்முடைய ஊழியத்தில் இன்னும் கர்த்தரை பெரிய காரியங்களை செய்ய வைக்கும். உண்மையான ஊழியக்காரர்கள் தேவை. இன்றைக்கும் கர்த்தர் உண்மையான ஊழியக்காரர்களை எழுப்பியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஜெப தேவையுள்ளவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அறுப்பு மிகுதியாக இருக்கிறது. வியாதியஸ்தர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. தேவையின் மத்தியில், நெருக்கத்தின் மத்தியில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு அற்புதம் நடந்து விடாதா என்று ஜனங்கள் இங்கும் அங்குமா ஓடுறாங்க. தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஆர்வமாக பார்க்குறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்காகவே நம்முடைய நிகழ்ச்சிகள் நாள்தோறும் ஒளிபரப்பாகி வருகிறது. தினந்தோறும் பாருங்கள், பார்க்காம மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேருக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். இப்படி டிவியில் வருது, இந்த மணிக்கு வருது, நீங்கள் பாருங்கன்னு சொல்லி நம்ம ப்ரோக்ராமை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். அப்போ கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதுவே ஒரு பெரிய ஊழியம். இந்த வாரம் சனிக்கிழமை நமக்கு மார்த்தாண்டம் வெட்டுமணி ஜங்ஷனில் வைத்து நம்முடைய விடுதலை நாள் கூட்டம் நடைபெறுகிறது. மார்த்தாண்டம் பகுதியில் எக்கச்சக்கமான கர்த்தருடைய பிள்ளைங்க இருக்கிறீங்க. பெரிய ஊர் மார்த்தாண்டம், சுற்றி எக்கச்சக்கமான கிறிஸ்தவ பிள்ளைகள் இருக்கீங்க. பிரியத்துக்குரியவர்களே, வர சனிக்கிழமை காலை 10 மணிக்கு மார்த்தாண்டம் வெட்டுமணி ஜங்ஷன் பாலத்துக்கு கீழே வெடிவச்சான் கோயில், அந்த அந்தோனியார் கோயில் போகிற வழியில் இருக்குது. YMCA ஹால் வாசலில் பூக்கடை எத்தாப்பில் இருக்கும். உள்ளே நுழைஞ்ச உடனே கேன்டீன், தேன் விற்கிற கடை இருக்கும். உள்ளே போனோடனே லெஃப்ட் சைடில் பாட்டு சத்தமாக கேட்கும். நிறைய பேர் வாங்க வாங்கன்னு கூடுவாங்க. அங்கே போய் ஏமாந்துடாதீங்க, அது நம்ம கூட்டம் கிடையவே கிடையாது. நிறைய பேர் போய் ஏமாந்துட்டாங்க. இன்னும் நேராக அப்படின்னு நடந்து வந்து வலது பக்கமாக பார்த்தீங்கன்னா அங்கே படியில் ஏறி வந்தீங்கன்னா நான் அங்கே உங்களுக்காக காத்திருப்பேன். அங்கே வைத்து தான் கூட்டம். அந்த மார்த்தாண்டம் பகுதியில் பிரச்சனை என்னென்னா, நம்ம கூட்டம் அங்கே நடக்குது, இன்னொரு கூட்டமும் நடக்குது. ஸோ மக்கள் குழம்பி போயிடுறாங்க. நம்ம 15 வருஷமாக அங்கே கூட்டம் நடத்துகிறோம். அதுதான் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம். எனவே நீங்கள் அந்த கூட்டத்தை சரியாக வாருங்க. கூட்டத்தின் இறுதியில் உங்களுக்கு நான் ஜெபிப்பேன். சந்திரா தாமஸ் அக்கா அவங்களே சாப்பாடு ரெடி பண்ணி வர்ற சனிக்கிழமை எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அக்கா மிக்க நன்றி. எல்லோரும் வந்து நல்லா சாப்பிட்டு போங்க. கூட்டத்தின் இறுதியில் உங்களுக்காக நான் தனியாக ஜெபிப்பேன் என்பதை நினைவூட்ட விரும்புகிறேன். வர ஞாயிற்றுக்கிழமை காலைல 10லேருந்து 12 மணி வரைக்கும் நாசரேத் தேவனுடைய மாளிகையில் இருந்து என்னை தனியாய் சந்தித்து ஜெபிக்க விரும்புகிற ஆசீர்வாதங்களை பெற விரும்புகிற மக்களை நான் பார்த்து ஜெபிப்பேன். நீ விரும்பினா வரலாம் என்று உங்களுக்கு அன்போடு கூட நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலும் கூட அடைக்கலான்குரிய முதியோர் இல்லத்தை மறக்காதிருங்க. அது ஆவிக்குரிய ஒரு முதியோர் இல்லம். எனவே அங்கே நாம் கண்டிப்பாக ஜெபங்களை நான் நடத்தி வருகிறோம். அங்கே இருக்கவங்களுக்கு எப்பவும் ஜெபம் நடந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் வந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏராளமான இடங்கள் இருக்குது. எத்தனை முதியோர்கள் வேண்டாலும் வரலாம். எனவே ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை தேடுபவர்களுக்கு இதை அறிமுகப்படுத்துங்க. இல்லை சாப்பாடு, அவர்களுக்கு வாக்கிங் போகிறதுக்கு இடம் அப்படின்னு சொல்லி சூப்பரான இடம் அது. நீங்கள் அதை மறந்துடாதீங்க. அதை அறிமுகப்படுத்தினாலே அது ஒரு நல்ல ஊழியம் என்பதையும் நீங்கள் நினைவிலே கொள்ளுங்கள். வருகிற ஜூன் மாதம் எப்படியாவது நாம் அந்த அனாதை பிள்ளைகளுக்கான இல்லத்தையும் ஸ்கூலையும் ஆரம்பிக்கணும். பல லட்ச ரூபாய்கள் நமக்கு தேவைப்படுகிறது. வர்ற ஜூன் மாதம் அந்த அனாதை பிள்ளைகளுக்கான இல்லம் ஸ்கூல்லாம் கட்டப்படணும். அதுக்காக நான் ஏற்கனவே சொன்னபடி 10,000 10,000 நிறைய பங்குகளை வைத்திருக்கிறோம். கர்த்தரால் ஏவப்பட்டவர்கள் மாத்திரம் நீங்கள் கொடுத்து தாங்கலாம். முடியவில்லை என்றால் நீங்கள் அதற்காக ஜெபிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்முடைய பிரயோஜனத்திற்காக ஆதியாகமம் 34ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல். லேயாள் யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தியாகிய தீனாள் தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டாள். பார்த்தீங்கன்னா அவங்க சீக்கியம்ங்கிற ஒரு இடத்துல போயிட்டு அவங்க கூடாரத்தை போடுறாங்க. யாக்கோபுடைய குடும்பத்தார் 12 பிள்ளைகள், அவங்களுடைய வேலைக்காரர்கள், மந்தைகள்லாம் அப்படி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருக்கிறாங்க. அப்போ அங்கங்கே கூடாரங்களை போடுவாங்க. சில இடங்களில் ராத்திரி மாத்திரம் தங்கிட்டு டேயில் ட்ராவல் பண்ணுவாங்க. ஒரு நைட்டு டென்ட்டை போட்டு அப்புறம் பகலில் அவங்க ட்ராவல் பண்ணுவாங்க. இப்படியே அவங்க வழக்கம். ஆனால் ஒரு சில இடங்களில் வரும்போது ஒரு சில மாதங்களுக்கு அவங்க டென்ட்டு போட்டு தங்கியிருப்பாங்க. சீக்கியம் எனப்பட்ட ஒரு பெரிய பட்டணம், ஒரு பெரிய சிட்டி அங்கே இருக்குது. நிறைய மக்கள் வசிக்கிறாங்க. அது அழகாக இருக்குது. உடனே அந்த எதிர்த்தாப்புல அதுக்கு எதிர்த்தாப்புல அவங்க டென்ட்லாம் போட்டு கொஞ்ச நாள் அங்கே இருப்போம். ஆடுகளுக்கு ஏற்ற இடமாக இருக்கிறது, தண்ணீர் கிடைக்கிறது, பாதுகாப்புக்கு எதிர்த்தாப்புல மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல வந்து டென்ட்லாம் போட்டு அவங்க இருக்கிறாங்க. இது வந்து ஆதியிலே அநேக மக்களுடைய வழக்கம். யாக்கோபுடைய குடும்பத்தாருக்கும் அப்படிப்பட்ட ஒரு அவசியம் ஏற்படுகிறது. அங்கே அவங்க அந்த டென்ட்டை போட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வந்து நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாமும் கூட ஸ்கூலுக்கு போனோம், காலேஜுக்கு போகிறோம், இப்போ வேலைக்கு போகிறோம், ஊழியத்துக்கு போகிறோம். நாமும் யாக்கோபுடைய சந்ததியராக இருக்கிறபடினாலே அங்கங்கே போகிறோம். கர்த்தர் நமக்குன்னு சொல்லி இந்த சீக்கியம் ஏத்தாப்புல இவங்க கூடாரம் போட்ட மாதிரி நம்ம ஒரு இடத்துல இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். இல்லைன்னா ஒரு சில இடங்களில் நம்ம வாடகைக்கு வீட்டில் இருக்கிறதுக்கு உதவி செஞ்சிருக்கிறார். இல்லைன்னா ஒரு சில இடங்கள் போய் வேலை பார்க்கறதுக்கு உதவி செஞ்சிருக்கிறார். ஒவ்வொரு இடத்தையும் ஆண்டவர் தான் நமக்கு தாரார். நம்ம எந்த இடத்துல இருக்கணுங்கிறத வந்து ஆண்டவர் தான் தீர்மானிக்கிறார். கொஞ்ச நாளைக்கு இங்கே இருக்கட்டும் என் பிள்ளை, நாளைக்கு அங்கே இருக்கட்டும்னு சொல்லி கர்த்தர் தான் நம்மளை கொண்டு வரார். இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. யாக்கோபுக்கு நல்லா ரெஸ்ட். இப்போ பிள்ளைகள்லாம் ஓரளவு தலையெடுத்துட்டாங்க, நிறைய சொத்துக்கள்லாம் வந்தாச்சு. அவர் கொஞ்சம் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் வந்த மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறார். அந்த நேரத்தில் தான் இந்த காரியம் நடக்கிறது. என்ன நடக்கிறது என்று நீங்கள் பார்க்கும் பொழுது, அவங்களுடைய வாலிப மகள் தீனா, அவளுக்கு ஒரு 12-13 வயசாக இருக்கும், சின்ன பிள்ளை. அவள் அந்த ஏத்தாப்புல இருக்கிற அந்த சிட்டி எப்படி இருக்குது, மக்கள் என்ன பழக்க வழக்கம் உடையவங்களா இருக்காங்க, அவங்க வீடுகள்லாம் எப்படி இருக்குது, கடைலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி அதை பார்க்கறதுக்கு புறப்பட்டாளாம். நத்திங் அன்யூஷுவல் அபவுட் it. இதெல்லாம் ஒரு வழக்கத்துக்கு மாறான விஷயங்கள் அல்ல. வெளிநாடுகளுக்கு போகும்பொழுதும் சரி, ஏன் சிட்டிலையும் சரி, மக்கள் எல்லாம் புதுசாக இடங்களை போய் பார்க்கணும். புதுசாக ஒரு ஷாப்பிங் ஹால் வந்திருக்குது, போய் பார்ப்போம். பீச்சுக்கு போய் பார்ப்போம். நிறைய காரியங்களை பார்க்கணும். குற்றாலம் சீசன் வந்துருச்சுன்னா மக்கள் குற்றாலத்தை போய் பார்ப்போம், எக்ஸிபிஷனை போய் பார்ப்போம். மக்களுக்கெல்லாம் வெளியே சுற்றி பார்க்கணும், போய் பார்க்கணும், வெளியே போகணும். இதெல்லாம் இந்த ஆசைகளெல்லாம் சகஜமானவைகள். நிறைய டூரிஸ்ட் சென்டர்ஸ் இருக்கு இல்லையா? ஊட்டி நாங்கள் போயிருக்கும்போது அங்கேயும் A2 Pawan, அங்கேயும் நிறைய ஹோட்டல்லாம் வந்துருச்சு. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் லாட்ஜை கட்டி விட்றாங்க, காட்டேஜ் ஹவுசஸை கட்டி விட்றாங்க, கடை வச்சிருக்கிறாங்க. டூரிஸ்ட்டை நம்பி தான் அவங்க வாழ்கிறாங்க. மக்களுக்கு சுற்றி பார்க்க வேண்டும்ங்கிற எண்ணமும் பல புதிய இடங்களுக்கு போய் பார்க்கணுங்கிற எண்ணமும் எத்தனையோ வருடமாக இருக்கிறது. நாமும் கூட வருங்காலத்திலே தேவனுடைய மாளிகையை சுற்றி இதே மாதிரி பிரேயர் ஹால்லாம் கட்டி மக்கள் சுற்றி பார்ப்பதற்கு ஒரு ஆவிக்குரிய ஸ்தலமாக அது இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுகிறோம். அதையெல்லாம் செய்வதற்கு தேவையான பலனை அடியாருக்கு கைகளுக்கு ஆண்டவர் கொடுப்பாராக. பிரியத்துக்குரியவர்களே, இதுல இப்போ இந்த வாலிப பிள்ளை அப்படி அட்வென்ச்சரஸாக இருக்கிறா, அவன் நாலு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறா, எத்தாப்புல இருக்கிற இடத்த பார்க்க போகணும்னு ஆசைப்பட்ட தப்பே இல்லை. அவ சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு நாள் புறப்படவும் செய்கிறான். ஆனால் இங்கே என்னுடைய கேள்வி என்னன்னா, what Mrs Leah Jacob was doing? வாலிப மகள் தன்னுடைய எல்லையை விட்டு, அண்ணன்மார்களை விட்டு, அப்பா அம்மாவை விட்டுட்டு ஏத்தாப்புல இருக்கிற அந்நியர்கள் இருக்கிற முன்ன பின்ன தெரியாத அந்த ஊருக்கு, ஏராளமான ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் இருக்கிற ஊருக்கு தனியா உள்ள போறாளே, மகளே நீ போகாத, நான் உன் கூட வரேன், அப்பாவை கூட்டு போவோம், இல்லைன்னா அண்ணன் மாதிரி 5-6 பேரை கூட்டு போவோம், நீ வாலிப பிள்ளை இவ்வளவு அழகா இருக்க, உனக்கு ஆபத்து வந்து விட வேண்டும் என்று தடுக்க வேண்டியது தாயுடைய கடமை அல்லவா? இதுதான் இந்த கேள்வி. எங்கே போனாய் நீ லேயாள்?
அவளுக்கு மக வெளியே போறதே தெரியல. அவன் சுத்தி பார்க்க போறேன்னு சொல்லி போறா, வாலிப பிள்ளை போறா, அவ அது கண்டுகொள்ளவே இல்லை என்று சொல்லி காண்கிறோம். இது மிகவும் ஒரு வேதனைக்குரிய காரியம். இப்போ என் கணவன் என்னை நேசிப்பா, அந்த பிள்ளையை பத்துட்டேன், அந்த மகனை பத்துட்டேன்னு சொல்லி புருஷனுடைய அன்பை பெற்றுக்கொள்வதில் அவ்வளவு ஆசைப்பட்ட லேயாளுக்கு கர்த்தர் தனக்கு கிருபையாய் கொடுத்த வாலிப மகளாகிய தீனாள் தன் வீட்டை விட்டு புறப்பட்டு போன பொழுது அவளை பாதுகாக்க வேண்டுங்கிற எண்ணமே இல்லாதபடி, அக்கறை இல்லாதபடி இருந்தால் அவளுடைய நாலேஜ் இருந்துச்சா இல்லையான்னு தெரியல. எது எப்படியோ தனியாக மகள் செல்ல அவள் அனுமதி கொடுத்தாள் என்று பார்க்கிறோம். இதுல தகப்பனை குறை சொல்வதற்கு எதுவும் இல்லை. அப்பா 12 பிள்ளைகள் இருக்காங்க, எல்லாரையும் நியூட்ரல் பண்ணி பார்க்கணும். அவர் ஒரு பக்கம் அந்த மந்தைகளை பார்க்கணும், நிறைய காரியங்கள் இருக்குது. இதுல வந்து வாலிப மகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அந்த தாயாராகிய லேயாளுக்கு தான். ஆனால் அதுல அவங்க அசட்டையாக இருந்தாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு நிறைய தாயார்கள் இந்த லேயாளை போல தவறுகின்றவர்களாக இருக்கிறாங்கிறது ஒரு வருத்தமான ஒரு விஷயம். ஒரு வாலிப பிள்ளை வளர்ந்துட்டு வாரா அப்படின்னாலே தாய்மார் கண்ணும் கருத்துமாக அவர்களை பாதுகாக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அந்த காரியங்களை கெடுக்கும்படியாக மொபைல் ஃபோன் வந்திருக்குது. தாய்மார்களை மொபைல் ஃபோனில் மூழ்க வைக்கின்றது. எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோன்லேயே பார்த்துட்டு இருக்காங்க. இல்லைன்னா வாசலில் சாயந்தரம் ஆனோன்னு 5-6 பெண்கள் கூடி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் மகள் என்ன செய்கிறாள் என்கிறதை கண்காணிக்க மறந்து விடுகிறார்கள். நான் நிறைய மாணவிகள்கிட்ட கேட்பேன், வாலிப பிள்ளைகள்கிட்ட கேட்பேன், இந்த மாதிரி லவ் அஃபேரில் இருக்கிறவங்கெல்லாம். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நைட்டு ஃபோனில் பேசுவோம். என்னுடைய கேள்வி என்னவென்றால், அப்படி நீ பேசுகிற பொழுது உன்னுடைய தாயார் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான். வாலிப மகள் நைட்லாம் ஃபோனில் பேசுகிறான்னா அம்மா தூங்கிட்டு இருக்காங்களா, இல்லைன்னா மகளை கண்காணிக்கவில்லை. அந்த பொறுப்பு தாய்க்கு தானே கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாய் ஸ்ட்ரிக்டாக இருந்தால் எப்படி மகள் ஃபோனில் பேச முடியும்? ஒரு பிள்ளை ஆளாவதும் அழிவதும் அது அவருடைய தாயாருடைய கரத்தில் தான் இருக்கின்றது. தாயார் ஸ்ட்ரிக்டா இருந்தா, கண்டிப்பாக இருந்தா, மிலிட்ரி மாதிரி இருந்தா அந்த பிள்ளைகள் நன்றாக வளருவார்கள், அந்த குடும்பம் நன்றாக இருக்கும், எல்லாம் நன்றாக இருக்கும். ஆனால் தாயார் சற்று அஜாக்கிரதையாய் காணப்பட்டால் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நாசமாகிவிடும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஸோ இந்த செய்தியை கேட்கிற தாய்மார்கள் எல்லாம் தங்கள் பிள்ளைகளை வளர்ப்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். 7ஆப்பு போயிட்டா, 8ஆ போயிட்டா, 10ஆ போயிட்டா, 12ஆ போயிட்டாலே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, கர்த்தரை அறியாதவங்க வருவாங்க. இந்த உலகம் மிக மோசமான ஒரு காலத்தில் சென்று கொண்டிருக்கிறது. வாலிபர்களை, வாலிப பிள்ளைகளை சீரழிக்க வேண்டும் என்று சாத்தான் கங்கணம் கட்டி கொண்டு இந்த மொபைல் போனை காண்பித்து அவன் ஏராளமான சேதாரங்களை விளைவிக்கின்றான். அதன் மத்தியில் நம்முடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் சரியானபடிக்கு வளர்க்கணும். முக்கியமா பிள்ளையை வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாலே, நான் இன்னைக்கு டியூஷனுக்கு போறேன், இல்லைன்னா நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன், இன்னைக்கு அங்கே ஒரு ஃபங்க்ஷன் இங்கே போறேம்மா, எனக்கு பெர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாலே நம்மளை தனியாக விடாதீங்க, மானிட்டர் பண்ணுங்க. இப்போ சரியான பாதுகாவல் இருக்கணும், கூட ஆட்கள் போகணும், அவள் எங்கே போறா எங்கே வராங்கிறத கண்காணிக்கணும். வீட்டை விட்டு மகா வெளியே போறா அப்படின்னு சொல்லி சொன்னாலே அங்கே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஒரு இடத்துல லேயாள் தவறுனாங்க, தாயார் தவறுனாங்க, அதனால அந்த குடும்பத்திலே அவ்வளவு கண்ணீர் கவலைகள் வந்தது.
நம்முடைய பிள்ளைகள் எங்கே போகிறாங்க வாராங்கிறத சரியாக கவனிக்கணும். அவங்க நம்ம கண்காணிப்பில் இல்லைன்னா நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு வேற எங்கேயோ போயிடுவாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு, எனது இனத்தாரிலே ஒரு பெரிய தகப்பன் ஒருவர் உண்டு. அவர் படிக்காதவர், ஆனால் பிள்ளைகள் படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். பிள்ளைகள் மேலே அதிகப்படியான அன்பை உடையவர். அவருக்கு 4 பிள்ளைகள், கடைசி மகா ஒரு CSI காலேஜில் படித்தா. அவள் மாத்திரம்தான் ஓரளவு காலேஜ் லெவலுக்கு வந்தா. மிச்ச பிள்ளைகள்லாம் ஸ்கூல்லேயே வாஷ் அவுட் ஆயிடுச்சு. அதனால் 4வது மகா செல்ல பிள்ளை படிக்கிறான்னு அவருக்கு ரொம்ப பெருமை. நான் காலேஜில் வாத்தியராக இருக்கிறேன்னு எனக்கு அவருக்கு என்ன என் மேலே ஒரு மரியாதை, கிறிஸ்டபர் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அவங்க பெரிய ஆள், நல்ல மனுஷன், வாழ்ந்து கெட்டவர், ரொம்ப பெரிய பணக்காரராக இருந்து ஏழையானவர், நல்ல தாராளமான குணம் கொண்டவர். அப்போது என்னை பார்க்கும்போதெல்லாம் என் மகா காலேஜில் இந்த காலேஜில் சேர்ந்துருக்கிறா ஐயா, இப்படி படிக்கிற நல்லா படிக்கிறேன்னு சொல்லி பெருமைப்படுவாங்க மகள் நினைத்து. நானும் தட்டி கொடுப்பேன், அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பேன். ஒரு நாள் மாலை நேரத்தில், ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் நான் கடை தெருவில் நம்ம பைக்கில் போயிட்டு இருக்கும்போது, நான் சொல்ல ரொம்ப வருஷத்துக்கு முன்னால், அவரை நான் தற்செயலாய் சந்தித்தேன். அப்பொழுது அவரிடத்தில் பேசி கொண்டிருந்தேன். அப்போ வழக்கம் போல தன் மகளை குறித்து பெருமையாய் சொல்லி கொண்டிருந்தார். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு, என் மகா நல்லா படிக்க கிறிஸ்டபர், இன்னைக்கு கூட ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுருக்காங்க, காலையிலே என் மகா போயிட்டா அப்படின்னு சொல்லி பெருமையாக சொன்னார்கள். எனக்கு தூக்கி வாரி போட்டது, எந்த CSI காலேஜில், கிறிஸ்டியன் காலேஜில் ஞாயிற்றுக்கிழமை முழுக்க ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுருக்காங்க சொல்லுங்க. நான் அதிர்ந்து போயிட்டேன். ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் கிளாஸுக்கு போயிருக்காங்க, என்ன மறுபடியும் சொல்லுங்கன்னு சொன்னேன். என் மகன் இன்னைக்கு கூட ஸ்பெஷல் கிளாஸ் போயிருக்கிறா, காலையில் போயிருக்கிறா, இன்னும் வரவே இல்லை, சாயந்தரம் 4:30 ஆயிடுச்சு. அப்பாவி தகப்பனை ஏமாற்றி விட்டு அந்த வாலிப பிள்ளை எங்கே போனாலும் யாருக்கு தெரியும்? தீநாள்களில் கெட்டு போறதுக்கு காரணம் என்ன? தகப்பனுடைய அப்பாவித்தனத்தை, தாயுடைய அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் இப்படியாக கெட்டு போறாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். பிரியத்துக்குரிய நம்முடைய பிள்ளைகளை நம்ம வளர வளர அவங்க சின்ன பிள்ளையாவே நினைக்கிறோம். இல்லவே இல்லை. அவர்களுக்கு இந்த உலகத்துல போகும்போது ஏவாளை போல கண்ணு திறந்துருது. அதனால அவங்க நிறைய காரியங்களை துணிகரமா செய்வாங்க. நம் இறுக்கி பிடிச்சாதான் அது நிற்கிறோம். கையை விட்டு போன பிறகு பிடிச்சி ஒரு பிரயோஜனம் இல்லை. முதல்ல கவனிக்க வேண்டும். இவள் வீட்டை விட்டு வாலிய பிள்ளை வாரா, அம்மா கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துக்கிறாங்க. என்ன நடக்குது பாருங்கள். ஆதியாகமம் 34:2. அவளை ஏவியனாகிய எமோரின் குமாரனும் அந்த தேசத்தின் பிரபுவுமாகிய சீகேம் என்பவன் கண்டு அவளை கொண்டு போய் அவளோட சயனித்து அவளை தீட்டுப்படுத்தினான். உடனே அங்கே அந்த ஊர்லேயே பெரிய குடும்பம் சீகேம் குடும்பம், அவங்க பேரை வச்சு தான் அந்த ஊர் பேரே இருக்கு. மிகப்பெரிய ஒரு கௌரவமான குடும்பத்தை சார்ந்த அவருடைய வாலிப மகன், அவன் பிரபுவா இருக்கிறான். எல்லார் மத்தியிலும் மரியாதை, உங்க அப்பாவுக்கு அவ்வளோ மரியாதை. அவன் அந்த சமயத்தில் வந்து இவளை பார்க்குறான். புதுசாக ஒரு கேர்ள் வாரால.
உடனே அவன் யாரென்றே அவன் விசாரிக்கல. யாக்கோபுடைய குடும்பம் எவ்வளோ பெரிய குடும்பம், இவர் கர்த்தருடைய பிள்ளைகள், சாதாரணமானவர்கள் கிடையாது, வானாதி வானோட தொடர்பு கொண்டிருக்கிறாங்க, அவ்வளவு நெருக்கமானவங்களாம் அவன் யோசிக்கலை. இவன் அழகா இருக்கா, தனியாக வர தூக்கிட்டு போயிடுறான், கெடுத்துடுறான். அந்த யாக்கோபுடைய குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு கருப்பு புள்ளி விழுந்தது என்று சொல்லி காண்கிறோம். ஒரு சின்ன சந்தர்ப்பம் கிடைத்தது. சாத்தான் உடனடியாக சீக்கேம் குடும்பத்தில் இருந்த அந்த வாலிப மகனை அழைத்து கொண்டு வந்து காண்பித்து பாரு, தூக்கிட்டு போன்னு சொல்லி அந்த ஒரு நிமிடத்துல புள்ளிமான் புலியினாலே வேட்டையாடப்படுவது போல அந்த பிள்ளை வேட்டையாடப்பட்டால், சீரழிக்கப்பட்டால் அவருடைய வாழ்க்கை எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாயிற்று என்று காண்கிறோம். ஒரு சின்ன சந்தர்ப்பம் தான் கிடைச்சது. சாத்தான் அங்கே பெரிய ஒரு வேதனையை யாக்கோபுடைய குடும்பத்தாருக்கு கொண்டு வந்தான், பெரிய அவமானத்தை கொண்டு வந்தான். 11 சகோதரர்கள் அந்த நேரத்தில் இருந்தாங்க. என்ன பிரயோஜனம்? அப்பா அவ்வளோ பெரிய ஆள், அடியாட்கள் மாதிரி வேலைக்காரங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இல்லை. அந்த நேரத்தில் நடக்கிறதே தெரியாது. அவருடைய வாழ்க்கை அங்கே சீரழிக்கப்பட்டது என்று சொல்லி நாம் காண்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, அவங்களுடைய கண் பார்வையில் அவ இல்லாமல் போனதுனால, அவங்களுடைய பாதுகாப்புகள் அவ இல்லாமல் வெளியே போனதுனால அங்கே சாத்தான் அவளை சீரழிக்க வைத்தான் என்று காணும். சின்ன சந்தர்ப்பத்தை கொடுத்தா கூட மிகப்பெரிய சேதாரங்களை பிசாசு கொண்டு வருவான் என்பதை பார்க்கிறோம். ஏசாகிட்ட இருந்து ஜெபித்து அவர் தப்புனார் யாக்கோபு. ஆனால் இப்போ அவர் எதிர்பார்க்காம இருந்த நேரத்தில் மகளை சாத்தான் தொட்டு விடுகிறான். சீக்கேமுடைய அந்த பிரபுடைய மகன் வந்து கெடுத்து விடுகிறான் என்று சொல்லி காண்கிறோம். பிள்ளைகள் என்பது எவ்வளவு பெரிய ஒரு காரியம். சாத்தான் சமாதானத்தை கெடுக்கணும்னா அது பிள்ளைகள் மூலமாக தான் அவன் அடுத்தாப்புல யோசிப்பான். பிள்ளைகளின் மீது கவனமாக இருக்கும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். கண்ணுங்கருத்துமாய் அவர்கள் வாலிப பிரயாத்தை கடந்து திருமண பந்தத்துக்குள்ளே போகிற வரைக்கும் அவர்களுக்காக நாள்தோறும் ஜெபிப்பதற்கு நாம் கட்டளை நாம் எதிர்பார்க்கப்படுகிறோம். ஆண்டவர் தான் பாதுகாவல். பொல்லாத உலகம், எவ்வளோ காரியங்களை கேள்விப்படுகிறோம். கர்த்தர் ஒருவரே அவர்களை பாதுகாக்க முடியும். நாள்தோறும் பிள்ளைகளுக்கு, வாலிப பிள்ளைகளுக்காக அதிகமாக ஜெபிக்க மறவாதிருங்கள். வாலிப தம்பிமார்கள் உங்களுடைய பிள்ளைகள் இருப்பாங்கன்னா அவங்களுக்காக ஜெபிக்க மறவாதிருங்கள். கர்த்தர் தான் அவர்களை பாதுகாக்கணும். ஒரு நாள் ஒரு வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ள என்ன நடக்குது பார்த்தீங்களா? கெடுத்து அவளை தன் கூடவே வைத்துக் கொள்றாங்க. என்ன நடக்குது பாருங்க. 3வது வசனம், அவனுடைய மனம் யாக்கோபின் குமாரத்தியாக தீனாள் மீது பற்றுதலாக இருந்தது. அவன் அந்த பெண்ணை நேசித்து அந்த பெண்ணின் மனதிற்கு இன்பமாய் பேசினான். சீகேம் தன் தகப்பனாகிய ஏமோரை நோக்கி, இந்த பெண்ணை எனக்கு கொல்ல வேண்டும் என்றான். தன் குமார் என்று சொல்லி சொல்ல. இங்கே பாருங்க, இந்த ஃபேமிலியில மகன் ஒரு பிள்ளையை கூட்டு வந்துடுறான், கெடுத்துறான். அவர் ரொம்ப பாசமாக இருக்கிறான். அப்பாட்ட போய் இந்த பிள்ளையை எனக்கு கொல்லணும்னு சொல்லி சொல்கிறான். இது என்ன ஒரு குடும்பம்? அப்பா வந்து வாலிப மகன் செல்லமாக இருந்திருக்கலாம், செல்ல பிள்ளையாக இருந்திருக்கலாம், கௌரவமான குடும்பம். வாலிபன் ஒரு மகன் வந்து ஒரு பிள்ளையை கொண்டு வந்து கெடுத்து வீட்டில் வச்சிருக்காங்கன்னா, டே இது என்ன கதை இது?
எப்படி நீ பண்ணலாம்? அவங்க அப்பா யாரு, அவங்க அண்ணன் யாரு எல்லாம் தெரியுமா? அவங்க பெர்மிஷன் இல்லாமல் நீ கூட்டு வர முடியுமா? என்னடா பண்ற, இது உனக்கு அழகாட, போய் கூட பிள்ளையை கொண்டு போய் விட்டுரு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கண்டிச்சிருக்கணும். வீட்டுக்குள்ளேயே அவளை கூட்டு வர்றதுக்கே விட்டுருக்க கூடாது. இதுதான் நல்ல தகப்பனுக்கு அடையாளம். ஆனால் இங்கு தகப்பன் முழுவதும் தன் மகனுக்கு கட்டுப்படுவதை பார்க்கிறோம். பாசமா இருக்கிறான், கொண்டு வந்தா கெடுக்கிறான், அப்பா கண்டுடவே மாட்டேங்கிறாங்க. அப்பா இந்த பிள்ளை எனக்கு வேணும்னு சொன்ன உடனே ஒரு பொண்ணு கேட்டு அங்க போறாரு. அதாவது மகனை சிறிதளவு கூட கண்டிக்கவில்லை, மகனுடைய காரியங்கள் எல்லாவற்றுக்கும் தலையாட்டினார் அப்படிங்கிறது பார்க்கிறோம். ஏன் உன் பிள்ளை உனக்கு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் அவங்க பிள்ளை அவங்களுக்கு முக்கியமா இருக்கும். பிள்ளையை கண்டிக்கணுமா வேண்டாமா? மகனை இது நியாயமல்ல என்று சொல்லி சொல்லணுமா வேண்டாமா? சொல்லவில்லை. சில வருடங்களுக்கு முன்பு நான் ஒருத்தர் பழகினேன். அவரை நான் பழகினதுக்கு முக்கிய காரணமே அப்பா கிடையாது. சரி பாவம் ஃபாதர்லெஸ் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லி நான் நிறைய சப்போர்ட்டும் பண்ணேன். அது நேரத்தில் அவர் ஒரு பயங்கரமான தவறை செய்தார். அப்போ நான் அதை தவறு கண்டித்தேன், இப்படி செய்யக்கூடாது, சரிப்படாது, பெரிய ஆபத்து வரும்னு சொன்னேன். அவர் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ரெடியாக இல்லை. உடனே நான் கொஞ்சம் விலகி கொண்டேன். அன்னைக்கு உடனே அவங்க அம்மா எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணி எப்படியாவது என் மகன்கிட்ட பேசுங்க, எப்படியாவது அவன்கிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பாக நீங்கள் இருங்க. அதாவது மகன் செய்த தப்புக்கு அந்த தாய் முழுவதுமாக உடந்தையாக இருந்து என் மகன்கிட்ட பேசுங்க. நான் சொன்னேன், அவன் வேண்டான்னு சொல்லி அதை சொன்னீங்களா? அந்த ரிலேஷன்ஷிப் வேண்டாம், தப்பா ஆபத்துன்னு சொல்லி சொன்னீங்களா? அதை பற்றி ஒன்றுமே சொல்ல மாட்டேங்காங்க. என் மகன்கிட்ட நீங்கள் பேசுங்க. அந்த தாய் கண்மூடித்தனமாக அந்த மகனுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவன் செய்வது தவறு, மகனை இருந்து வெளியே வான்னு சொல்லவே இல்லை. முழுவதும் மகன் பக்கமாய் சாய்ந்திருந்தாங்க. அதன்படியே அந்த வாலிபன் பெரும்பாலும் அழிந்து போனான். அந்த தாய் கடைசி வரைக்கும் மகன் செய்வது தப்புன்னு சொல்லவே இல்லை. மகனை நான் தண்டிக்கிறேன், அவன் அதுலேருந்து வெளியே வரட்டும்னு சொல்லவே இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் பிள்ளைகள் செய்வதற்கெல்லாம் தலையாட்டுறாங்க. இங்கே சீக்கிரம்படி அப்பா அப்படிதான் பண்ணார். ஒரு தாய் எவ்வளவு தவறு செஞ்சாங்க, பிள்ளையை வீட்டை விட்டு வெளியே விட்டாங்க, மானிட்டர் பண்ணல. இங்கே ஒரு தகப்பனுடைய தவறை பார்க்கிறோம். மகன் ஒரு வாலிப பிள்ளை வீட்டுல கொண்டு வந்து கெடுக்கிறான், அவ்வளவுதான் கட்டுவேன்னு சொல்லி சொல்றான். அப்பா ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏய், உனக்கும் ஒரு மகா இருந்து அவளை இப்படி யாரும் அப்படி பண்ணா அது எவ்வளவு பெரிய தவறுன்னு உனக்கு தெரியாதா தகப்பனே? எப்படி அதை நீ ஏற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் கேள்வி. அவர் உடனே போய் மகனுக்காக சம்பந்தம் கலக்க போய் பேசினார் என்று நான் காண்கிறோம். பிரியத்துக்குரியவர்களை, இல்லை இல்லை, பிள்ளைகள் தவறு செய்கிற பொழுது தண்டிக்க வேண்டும். இது தவறு, இது நம்ம சரிப்படாது, இது பெரிய ஆபத்தை கொண்டு வரும் என்று பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பாருங்கள், இக்கடையில் இந்த விஷயம் அப்படி பரவி மகளை கெடுத்துட்டானான்னு சொல்லி யாக்கோபிட்ட போய் அந்த நியூஸ் போகுது. உடனே யாக்கோபு என்ன செஞ்சார் பாருங்க, 5வது வசனம். அவன் குமாரர் அவனுடைய மந்தையிடத்தில் வெளியே இருந்தார்கள். அவன் வரும்பொழுது யாக்கோபு பேசாமல் இருந்தான். அப்போ அந்த நேரத்தில் சீகேமின் தகப்பனாகிய ஏமோர் புறப்பட்டு யாக்கோபோட பேசும்படி அவனிடத்துல வந்தான். அந்த நேரத்தில் அதுக்குள்ளே சீகேமுடைய அப்பா வந்து சம்பந்தம் பேசுறதுக்காக யாக்கோபிட்ட வந்துடுறாரு.
இவர் வந்து ஒன்றும் உடனே ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறார். பிள்ளைகள் இல்லை, நான் அமைதியாக இருப்பேன் இருப்பார். அங்கே அந்த அப்பா உடனே ரியாக்ட் பண்ணிட்டார். மகன் என் பொண்ணு கேட்க சொல்லிட்டான்னு சொல்லி விசாரிச்சு இப்போ யாருன்னு கேட்டு டக்குன்னு சொல்லி இங்கே வந்துட்டார். பாருங்க, அங்கே 7ஆம் வசனம் இப்படியே சொல்லுது, யாக்கோபின் குமாரன் இந்த செய்தியை கேட்டவுடன் வெளியிலிருந்து வந்தார்கள். அவள் யாக்கோபின் குமாரத்தியோட சயனித்து செய்ய தகாத மதியற்ற காரியத்தை இஸ்ரவேலில் செய்ததினால் அந்த மனிதர் மனங்கொதித்து மிகவும் கோபம் கொண்டார்கள். உடனே அண்ணன்மாரெலாம் வாரான், வெறி பிடிக்குது. இங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. அப்பா அமைதியா இருக்காரு, ஆனா அண்ணன்மாரெலாம் எங்க தங்கச்சியை கெடுத்தானேன்னு சொல்லி அவங்க வெறி பிடிச்சு வந்தாங்களாம். எங்க ஆரம்பிச்சு அது எங்க போகுது பாருங்க. அண்ணன்மாரெல்லாம் அவ்வளோ வெறி பிடிச்சு வராங்க. ஏமோர் பேசி உங்க மகளை கொடுங்க, எங்களோட வாசம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்க எனக்கு என்ன கேட்டாலும் நான் தாரேன் அப்படின்னு சொல்லி உங்க அப்பா சொல்றாரு. ஏய், பொண்ணை வந்து தகப்ப வீட்டில் இருக்கும்போது எங்களுக்கு கொடுங்க, நான் என்ன நான் தாரேன்னு சொல்லி கேட்டுடலாம். இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி வந்து சம்பந்தம் பேசுறதுல என்ன இருக்கு? பிரியத்துக்குரியவர்களே, இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய காரியம் என்னவென்றால், சீகேம் எனப்பட்டவன் இப்படியாக எல்லாம் முடிந்து போன பிறகு வந்து அவன் சம்பந்தம் பேச வாரான். அண்ணன்மார்கள் கொதித்தார்கள் என்று நாம் காண்கிறோம். ஒரு மகனுடைய தவறுக்கு முழுவதும் உடமையா இருந்த ஒரு தகப்பன், அவனாலேயே அவன் குடும்பம் அழியுது. இங்க அப்பா அமைதியா இருக்காரு, தம்பி அண்ணன்மாரெல்லாம் மகன்மாரெல்லாம் கொதிக்கிறாங்க, இந்த பிள்ளையோட அண்ணன்மார்கள். கடைசியிலே அவருடைய அண்ணன்மார்கள் எல்லாம் சேர்ந்து இந்த சீக்கியம் எனப்பட்ட அந்த பட்டணத்தை தீயினாலே அழித்து எல்லாரையும் கொன்று போட்டார்கள் என்று காண்கிறோம். ஒரு தீனாளின் நிமித்தமாக ஒரு பட்டணமே அழிக்கப்படுகிறது. எல்லாரும் கொல்லப்பட்டார்கள், தீக்கிரையாக்கப்பட்டார்கள். அவர்கள் குடும்பமும் ஊரு எல்லாத்தையும் அழிக்கிறாங்க. அவங்க வீட்டில இருந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுறாங்க. காரணம் என்ன? தீனாள் எனப்பட்ட ஒரு பெண் வீட்டில் அவன் தவறாக நடந்து கொண்டது. பார்த்தீங்களா? இன்னைக்கு இப்போ நம்ம பேப்பரில் டெய்லி வாசிக்கிறோம். இதே மாதிரி தங்கச்சியை கேவலமாய் பேசினா பின்னால் வந்தால் வெட்டி கொலை செய்தோம். அந்த மாதிரி விஷயங்கள் அடிக்கடி பேப்பரில், டெய்லி பேப்பரில் அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. கல்லூரியில் படிக்கிற வாலிபர்களே, இது ஒரு பெண்ணோடு பழகிற பொழுது பின்னால் எவ்வளவு காரியங்கள் இருக்கிறது என்பதை ஆண்டவர் எச்சரிப்பாக பேசுகின்றார். அநேக வாலிபர்கள் வாலிப காலத்தில் கொல்லப்பட்டு போறாங்க. இதனால கொல்லப்பட்டு போறாங்க. படிப்பு நாசமாகி போகிறது, எல்லாமே போய்விடுகிறது. எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ அழிவிலை கொண்டு போய் விடுகிறது. சாத்தானதை பயன்படுத்துகிறான். எனவே நம்முடைய பிள்ளைகள் இது போன்ற வலைகளை விழுந்து அழிவு நாச மோசங்கள் வந்து விடாதபடிக்கு நாம் கவனமாக இருக்கும்படியாக ஒரு எச்சரிப்பான செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது. எனவே இதை நாம் குடும்பத்துக்கு ஏற்ற செய்தியாக எடுத்து நாம் தியானிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும், ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும், ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். மகிமைப்படுத்துவேன் என்றாரே, மகிபனின் பாசம் பெரிதே. மங்காத புகழுடன் வாழ்வோம், மாட்சி பெற்று பறந்திடுவோமே. குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆனந்த துதி ஒளி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் ஒலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். அப்பா பிதாவே, இந்த நாளிலே தகப்பன் தாய்களுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக ஒரு அருமையான செய்தியை கொடுத்துருக்கிறீங்க. அதற்காக நன்றி, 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 நன்றி அப்பா. உம்முடைய கரம் எங்களை தாங்கட்டும், உம்முடைய கரம் எங்களுக்கு போதுமானதாக இருக்கட்டும். இந்த பொல்லாத உலகத்திலே பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி கரை சேர்க்கும் அளவும் ஆண்டவரை நாங்கள் எவ்வளவு ஜெபிக்க வேண்டும், எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும், எவ்வளவு கண்களில் எண்ணெய் ஊற்றி கொண்டிருக்க வேண்டும் என்றெல்லாம் கர்த்தர் நீங்கள் பேசியிருக்கிறீங்க. அதற்காக நன்றி. தொடர்ந்து கர்த்தாவே நீங்களே ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொண்டு குடும்பத்தில் சமாதானம் கெட்டு போகாதபடிக்கு காத்துக்கொள்ளுங்க. என் பிள்ளை வெளிநாட்டில் இருக்கிறான், அங்கே படிக்கிறான், தூர காலேஜில் இருக்கிறான்னு சொல்கிறவங்கெல்லாம் கர்த்தாவே கண்ணீரோடு ஜெபிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் தான் பெற்றோருடைய கண் பார்வையில பிள்ளைகள் இருக்காமல் இருக்கும் பொழுது அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறோம். இறைவா, இப்பொழுதும் கூட ஆண்டவரே தகப்பனே வியாதிப்பட்டுக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என்ன வியாதியாக இருந்தாலும் கர்த்தாவே நீர் மாற்றி அவர்களை வாழ வைக்கும்படிக்கும் அவர்களுக்கு புது கிருபையும் புது இரக்கத்தையும் தரும்படிக்கும் கர்த்தாவே கெஞ்சுகிறோம் ராஜா. இயேசுவின் ஆண்டவரே நாமத்தினாலே என்ன வியாதி, என்ன புண்ணு, என்ன கட்டி இருந்தாலும் வேதனை இருந்தாலும் மறையட்டும். செயல்படாத அவயங்கள் செயல்படட்டும். சாப்பிட முடியாதவங்க சாப்பிடட்டும், தூங்க முடியாதவங்க தூங்கட்டும், நடக்க முடியாதவர்கள் நடக்கட்டும், ஓட முடியாதவர்கள் ஓடட்டும், வேலை செய்ய முடியாதவர்கள் வேலை செய்யட்டும். சம்பாதிக்க போக முடியலையே, குடும்பத்தை எப்படி காப்பாற்றுவேன் தவிக்கிறவங்க மறுபடியும் சந்தோஷமாய் வேலைக்கு செல்லட்டும், பைக் ஓட்டட்டும், கார் ஓட்டட்டும், சந்தோஷமாய் வாழட்டும் அப்பா. அப்படியே கிருபை தாங்கட்டும் ஐயா. இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவரே ஏசப்பா எக்ஸாம் எழுதுகிற எங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல ஞானத்தையும் புத்தியும் தந்து நல்ல மார்க்ஸ் எடுத்து ஹையர் ஸ்டடீஸாக இருக்கட்டும், வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், வெளிநாடுகளுக்கு போகிறதா இருக்கட்டும், வீசா பெற்றுக்கொள்றதா இருக்கட்டும், எல்லாத்துலையும் உடைய கரம் கூட இருக்கட்டும். பண நெருக்கடியில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. காசு இல்லாமல் யாரால் அந்த பூமியில் வாழ முடியும்? வருமானம் இல்லாமல் யாரால் நிற்க முடியும்? நீங்கள் தான் உடைய பிள்ளைகளுக்கு எப்படியாவது வருமானத்தை கொடுத்து வெக்கப்படாதபடிக்கு பாதுகாப்பீராக. கடன்களிலிருந்து வட்டியிலிருந்து நீங்கள் தான் விடுதலை கொடுக்கணும்ப்பா, நீங்கள் தான் பாதுகாக்கணும். உடைய கிருபை தாங்கட்டும். இப்பொழுது கூட ஆண்டவரே உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே தோத்திரம். வாலிப பிள்ளைகள் எதிர்காலங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. கவர்மெண்ட் ஜாப்காய் காத்திருக்கிறவங்க விசா காத்திருக்கவங்க கிடைக்கட்டும். டிரான்ஸ்ஃபர் எனக்கு வேணும், சம்பளம் வேணும், சம்பள உயர்வு வேணும். ஆண்டவரை கேட்குற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்க.
இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரை சோத்திரம் ஐயா. வயதானவர் கீழே விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளால் ஏந்தி கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தாவே சோத்திரம் ஐயா. ஆண்டவரே எல்லா பகுதியிலும் சமாதானத்தை தாருங்க. உலகம் இருக்கிற முழுவதும் இருக்கிற அத்தனை நாடுகளுக்கும் அத்தனை மக்களுக்கும் எங்கள் தாய் திருநாட்டுக்கும் ஜெபிக்கிறோம், காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்காக, ஆலயங்களுக்காய், திருச்சபைகளுக்காய், பாஸ்டர்ஸ்க்கு ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிங்க. நாசரேத் திராட்சைப்பழத்தோட்ட ஊழியர்களை நேசிக்கிற நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க கர்த்தாவே. நாசரேத் அடைக்கலான்குரிய முதியோரிடத்தில் அநேக இடங்கள் உண்டு. தங்குவதற்கு அநேக முதியோர்களை அழைத்து கொண்டு வரோம். ஸ்கூல் மற்றும் ஆண்டவரே அனாதை பிள்ளைகளுக்கான இல்லத்தை ஆரம்பிக்க உதவி செய்யும், மகிமைப்படும். இரட்சகர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்மாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னமும் உங்கள் அனைவருடைய இன்றைக்கு சதா காலங்களில் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா.